இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ 12th ரிசல்ட்டெல்லாம் வந்துருச்சு. ஸோ அடுத்து மேற்கொண்டு என்ன படிக்கலாம் அப்படிங்கிற அந்த டிஸ்கஷனில் எல்லோரும் இருப்பீங்க. இப்போ பலரும் வந்துட்டு எந்த காலேஜில் படிக்கலாம்ட்டு இப்போ காலேஜ் நோக்கி ஓடிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த நிலையில் இப்போ தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில், ஸோ இங்கு நீங்கள் கவர்மெண்ட் காலேஜில் வந்துட்டு சேருவதற்கு இப்போ ஏற்கனவேலாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக ஒவ்வொரு கல்லூரியிலையும் போயிட்டு விண்ணப்பம் போடுறது இருக்குது. ஆனால் இப்போ அப்படியான நடைமுறையில் நம்ம இதுக்கு தொடர்பாக வந்துட்டு ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பதிவு போட்டிருக்கோம். ஸோ இப்போ என்னென்னா ஆன்லைனில் தான். ஸோ நீங்கள் ஆன்லைனில் வந்துட்டு நீங்கள் விண்ணப்பம் செய்யும்போது 3 கல்லூரியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அது எந்த மாவட்டம் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஸோ நீங்கள் 3 கல்லூரியை செலக்ட் பண்ணலாம். இதில் வந்துட்டு இப்போ யூனிவர்சிட்டியில் வந்துட்டு நேரடி அட்மிஷன் கொடுப்பதாக தகவல் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வந்துட்டு நீங்கள் விண்ணப்பிப்பதற்கு எப்படியான வழிமுறை அப்படிங்கிறது, இப்போ தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர் சேர்க்கை 2024, இது வந்து பார்த்தீங்கன்னா TNGASA அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலமாக தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஸோ இது அஃபிஷியல் வெப்சைட்டு. இது தொடர்பாக நீங்கள் வேறு எதுவும் வந்துட்டு GASAன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கும், அந்த மாதிரிலாம் போய் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். நீங்கள் கரெக்டாக இந்த வெப்சைட்டு தான் தெளிவுபடுத்தி நீங்கள் விண்ணப்பிங்க. விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய தாங்கள் வீட்டிலிருந்தோ அல்லது வேறு எங்கிருந்து வேணுமானாலும் நீங்கள் இணைய வாயிலாக விண்ணப்பம் பதிவு செய்யலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் மொபைல் ஃபோன்லேருந்து கூட நீங்கள் பதிவு செய்யலாம்.
இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா 8/5/2024 19/5/2024 வரை காலத்தில் நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம்.
அதே போல் பார்த்திங்கன்னா தரவரிசை பட்டியல் வந்துட்டு இப்போ வந்துட்டு தமிழ் தரவரிசை பட்டியல், அதாவது 12ஆம் வகுப்பில் பெற்ற தமிழ் மதிப்பெண்களின் அடிப்படையில் தமிழ் தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்படும். இந்த பட்டியல் BA Tamil இலக்கியம், BLET படிப்புகள் சேர்க்கைக்கு பயன்படுத்தலாம். அதே போல் ஆங்கிலம் தரவரிசை பட்டியலில் BA ஆங்கிலம் இலக்கிய படிப்புகள் வந்து சேர்க்கை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். பொது தரவரிசை பட்டியலுங்கிறது பார்த்தீங்கன்னா 4 பாடங்கள், அதாவது இந்த லாங்குவேஜை தவிர்த்து மிச்சம் 4 பாடங்கள் இருக்கு இல்லையா, அதில் 400 மதிப்பெண்கள் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா BA, BSc, BCom, BBA, PCA, BSW படிப்புகளுக்கு வந்து சேர்க்கைக்கு வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு இருக்குது. இதில் விண்ணப்பதாரர்கள் வந்து தாங்கள் பதிவு செய்த பாடப்பிரிவுகளின் விருப்ப வரிசையின் அடிப்படையில் தரவரிசைக்கு ஏற்றவாறு ஒதுக்கீடு ஆணை அந்தந்த கல்லூரிக்கு வழங்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட ஒதுக்கீடு ஆணையின் அடிப்படையில் அந்தந்த கல்லூரியில் சென்று சேர்க்கையை உறுதி செய்தல் வேண்டும். ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பம் செஞ்சுட்டு நீங்கள் எந்தெந்த கல்லூரியில் வந்துட்டு என்னென்ன கோர்ஸுக்கு விண்ணப்பிச்சிங்களோ, ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்தந்த கல்லூரியில் போய்ட்டு நீங்கள் அதை உறுதிப்படுத்திக்கலாம். சரிங்களா? www.tngasa.in இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அது உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கு இல்லையா, ஸோ நீங்கள் அதுக்கு வந்துட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு உங்களை தயார்படுத்திக்கங்க. அதில் கேட்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபில்லப் பண்ணிடணும். ஸோ அதில் இப்போ நீங்கள் லாகின் கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான ஓடிபி வந்து அதில் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு பர்சனல் இன்ஃபர்மேஷன், அடுத்து special reservation information, scholarship information, school of study information, academic information, preview detail, charge billing, complete payment, download application. So நீங்கள் எல்லாத்தையுமே இது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுடைய பெயர் கொடுத்துட்றீங்க. பெயரை கொடுத்துட்டு அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய இமெயில் அட்ரஸ் நீங்கள் கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. அடுத்து என்ன பண்ணால் உங்கள் மொபைல் நம்பரு, உங்களுடைய இமெயில் அட்ரஸ்ஸு நீங்கள் கொடுக்கணும். அந்த கொடுத்ததுக்கப்புறம் அதை வந்துட்டு அந்த இமெயில் அட்ரஸை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய, ஏன்னா உங்கள் இமெயிலில் தான் உங்களுக்கு எல்லா தகவலுமே வரும். அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அது போக பார்த்தீங்கன்னா +2 நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்களான்னு இருக்குது. எஸ்னா எஸ்ஸு கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட வேண்டியதான். குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன், தகுதி தேர்வு. ஸோ நீங்கள் என்னென்னா ஹையர் செகண்டரி, ஸோ அதை டிக் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுடைய பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அதுக்கான கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு நீங்கள் என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு நீங்கள் சேவ் கொடுத்துட வேண்டியதான். இப்போ உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் உங்கள் 10, 12 வகுப்பு சான்றிதழ் உள்ளது போன்று பதிவு செய்யும். உங்கள் பேரை வந்துட்டு எப்படி பதிவு செய்யணும்னா 10th 12th சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் பதிவு செய்யணும். சரிங்களா? ஸோ இமெயில் அட்ரஸும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க. அதனால தான் அதை கன்ஃபார்ம் இமெயிலில் 2 தடவை உங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. எதுக்குன்னா அதில் தான் உங்களுக்கு எல்லா தகவலும் அப்ளிகேஷன்லாம் அதில் தான் வரும். ஸோ அதனால் நீங்கள் அதை கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து. அடுத்து 11ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றீர்களா என்பதை உறுதி செய்யவுங்கிறது, தாங்கள் 12ஆம் வகுப்பில் பயின்ற தகுதி தேர்வு எது என்பதை தேர்வு செய்யவும் அப்படிங்கிறத அதெல்லாம் நீங்கள் கொடுத்துருவீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு உங்களுடைய பாஸ்வேர்டு, உங்களுக்கான பாஸ்வேர்டையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஓடிபி நம்பர் வரும். ஸோ அந்த ஓடிபி நம்பரை கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிரும். சரிங்களா? ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனவுடனே நீங்கள் இமெயில் அட்ரஸ்ஸு கொடுத்துட்டு உங்களுடைய பாஸ்வேர்டை கொடுத்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போயிடலாம். உள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய தகவலை நீங்கள் பதிவு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அப்படி பதிவு செய்யும்போது தான் உங்களுடைய பேர் எல்லாமே நீங்கள் ஏற்கனவே கொடுத்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட பேரண்ட்ஸு, பெற்றோர் பெயர், அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய முகவரி, அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அதே முகவரியாக இருந்துச்சுன்னா பெர்மனெண்ட் அட்ரஸுக்கு வந்துட்டு நீங்கள் சேம் ஆஃப் கம்யூனிகேஷன் அட்ரஸ் அப்படிங்கிறத நீங்கள் டிக் பண்ணிட வேண்டியதுதான். அடுத்து வந்துட்டு உங்களுடைய மதர் லாங்குவேஜ், உங்கள் நேஷனாலிட்டி, ரிலீஜியன்ஸ் இதெல்லாம் கொடுத்துட வேண்டியது. அடுத்து நேம் ஆஃப் the community, அடுத்து நேம் ஆஃப் the caste, அடுத்து ஆதார் நம்பர். ஸோ அது தேவைன்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ உங்களுடைய ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கு அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு அதில் டிக் பண்ணிட வேண்டியதுதான். சேவ் கண்டினியூ கொடுத்துட வேண்டியது. சேவ் கண்டினியூ கொடுத்தோன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜில் வந்து நீங்கள் வந்து விளையாட்டு வீரரா அப்படின்னு இருந்துச்சுன்னா அதில் எஸ்ஆர் நோ கொடுத்துட வேண்டியது. முன்னாள் படை வீரரா அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அதுக்கும் எஸ்ஆர் நோ, அது என்னவோ அதை கொடுத்துட வேண்டியது. டிஃப்ரெண்ட்லி அப்ளைடா, அதாவது மாற்றுத்திறனாளியா அப்படின்னா அதுக்கு எஸ்ஆர் நோ கொடுத்துட வேண்டியது. என்சிசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா அப்படின்னா அதுக்கு இருக்குது இல்லைன்னு எஸ்ஆர் நோ கொடுத்துட வேண்டியது.
Tamil origin from Andaman Nicobar Island அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் அதுக்கு எஸ்ஆர் நோ அது ஏதோ அதை கொடுத்துட வேண்டியது. Select childrens womens eligible personnel, அதாவது பேரண்ட் வந்துட்டு சிங்கிள் பேரண்டா அப்படின்னு இருந்தால் ஸோ அது வந்துட்டு என்னங்கிறத அந்த தகவலை வந்து கொடுத்துட வேண்டியது. ஸோ இப்படி உங்களுக்கு கொடுத்துட்டோன்னா, ஏன்னா இதெல்லாம் வந்து ஸ்காலர்ஷிப்புக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால தான் இப்போவே வந்து உங்களுக்கான தகவலெல்லாம் இதை கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேரண்ட்ஸோட தொழில், அவங்களுடைய ஆனுவல் இன்கம், அடுத்து நீங்கள் முதல் தலைமுறை பட்டதாரின்னா எஸ்ஆர் நோ கொடுத்துடணும். அடுத்து post matric scholarship SC SC ST, அடுத்து வந்து கிறிஸ்டியானிட்டி இதுனா வந்து கன்வெர்டட் கிறிஸ்டியானிட்டி இதுனா எஸ்ஆர் நோ அதை கொடுத்துட வேண்டியது. கொடுத்துட்டு சேவ் அண்டு கண்டினியூ கொடுத்துட வேண்டியது. அதுக்கப்புறம் ஸ்கூல் ஆஃப் ஸ்டடி கேட்கும். 6th 7th 8th 9th 10th இப்படி ஒவ்வொரு கிளாஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் year of passing, state, district, எந்த block, name of the school, அடுத்து ஸ்கூல்ஸ் டைப்பு என்ன டைப்பு அப்படிங்கிறது நீங்கள் அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இதில் ஃபில்லப் பண்ணணும். இது எதுக்குன்னா நீங்கள் தமிழ் மீடியமாக அப்படிங்கிறதுல கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக கூட இது இருக்கும். ஸோ இதை நீங்கள் கொடுத்துட்டு சேவ் அண்டு கண்டினியூ கொடுத்துட வேண்டியதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அகடமிக் இன்ஃபர்மேஷன், கல்விசார் தகவல். ஸோ நீங்கள் 12th, so 12th கொடுத்துட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா name of the board of examination, state board தான். ஸோ அதில் ஸ்டேட் போர்டுன்னு கொடுத்துட வேண்டியது. அடுத்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், 12th உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் இருக்குல்லையே அதை கொடுத்துட வேண்டியது. அடுத்து ரோல் நம்பர் அதையும் நீங்கள் கொடுத்துட வேண்டியது. அடுத்து குவாலிஃபைங் இயர் எந்த வருஷம் 2024 2024 கொடுத்துட வேண்டியது. அடுத்து higher secondary academic, higher secondary vocational அப்படின்னு இருக்குது. நீங்கள் அகாடமிக்னா அகாடமிக்னு கொடுத்துருங்க, ஒகேஷனா ஒகேஷன் கொடுத்துருங்க. ஸோ அகாடமிக்கை கொடுத்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் எந்த பாடம் அப்படிங்கிறது அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரூப் ஆஃப் கோடு இருக்கும். ஸோ நீங்கள் அந்த கோடை நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது. அதில் இப்போ நீங்கள் எந்த பயிற்று மொழின்னா தமிழ் ஆர் இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் எந்த பயிற்று மொழியோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட வேண்டியதுதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டோட்டல் மார்க்கு ஹையர் செகண்டரியில் அப்படிங்கிறத அது இப்போ 600னா 600. அதில் வந்துட்டு இப்போ வந்துட்டு சில பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா லாங்குவேஜில் வந்துட்டு விலக்கு கேட்டிருப்பாங்க. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா 500, ரைட்டுங்களா? ஸோ அப்படி அந்த மார்க்கு டோட்டல் மார்க்கு கொடுத்துட்டு அடுத்து நீங்கள் எடுத்த மார்க்கு, ஸோ அதையும் கொடுத்துட வேண்டியது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எமிஸ் நம்பர், ஸோ நீங்கள் அதை கொடுத்துடணும். உங்களுக்கான எமிஸ் நம்பர் உங்கள் சர்டிஃபிகேட்டில் இருக்கும், நீங்கள் அதையும் கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்ன, ஸோ அதையும் கொடுத்துட வேண்டியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரியோடைய சப்ஜெக்ட்டு, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அதோட ரோல் நம்பர் கொடுத்துட்டு அது எந்த மந்த்து, எந்த இயரு, அது மார்க் என்ன, டோட்டல் மொத்த மார்க் என்ன, அதோடைய மார்க்கு, அதோடைய நீங்கள் எடுத்த மார்க் என்ன. ஸோ இப்படின்ட்டு 6 சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் தனித்தனியாக வந்துட்டு நீங்கள் மார்க்கை வந்து என்ட்ரி பண்ணிடணும். ஸோ நீங்கள் அந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் எப்போ எந்த மாதம் எழுதுனீங்க, எப்போ பாஸ் பண்ணீங்க, ஏன்னா சில பேர் வந்துட்டு அரியர் வச்சும் எழுதியிருப்பாங்க. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா கூட அதையும் நீங்கள் வந்துட்டு அந்த இயரெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில்லப் பண்ணிடுங்க. ஒரே அட்டம்ப்ட் இல்லைன்னா ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் சப்ஜெக்டை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவதுன்னா உங்களுடைய நீங்கள் எந்தெந்த காலேஜை செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கும் படிப்புகளின் எண்ணிக்கையின் வரம்பு இல்லை. ஒவ்வொரு 5 கல்லூரி தேர்வுக்கும் ஒவ்வொரு கல்லூரிக்கும் உங்களுக்கு தேவையான பல பாடங்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து அதை SC ST விண்ணப்பதாரர்கள் வந்து 2 ரூபாய் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது, மற்றவர்கள் வந்து 50 ரூபாய். ரைட்டுங்களா? +2வில் படித்த பாடங்களில் நீங்கள் தகுதியுடையவராக இருந்தால் மட்டுமே நீங்கள் ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்க முடியும். தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்வுகள் மறுவரிசைப்படுத்தல் பட்டியலிருந்து உங்கள் விருப்பப்படி மறுசீரமைக்கலாம். உங்கள் விருப்ப தேர்வு உங்களுக்கு தேவையான வரிசையில் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். படிப்புகள் பட்டியலை கல்லூரி பெயர், கல்லூரி குறியீடு, பாடப்பிரிவு அல்லது மாவட்டம் வாரியாக தேர்ந்தெடுக்கலாம். பாடத்திட்டத்தில் ஒவ்வொரு தேர்வும் வரிசைப்படுத்துதல் தானாகவே சேமிக்கப்படும். நீங்கள் எந்த காலேஜுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க நினைக்கிறீங்களோ உங்கள் அந்த district, branch name, college name, college code, category, so இதெல்லாம் வந்துட்டு அதில் இருக்கும். நீங்கள் செலக்ட் பண்ணியே பார்த்துக்கலாம். ரைட்டுங்களா? என்னென்ன கோடு என்னங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அந்த காலேஜை நீங்கள் கிளிக் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய எல்லா தகவலும் சரியாங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபீஸ் கட்டிட வேண்டியது. அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்கள் அப்லோடு பண்ணணும். அது எவ்வளோ எப்படி இருக்குன்னா 150 கேபிலேருந்து 1 MB வரைக்கும் அதுக்குள்ளே வந்துட்டு உங்களுடைய PDF, உங்கள் சர்டிஃபிகேட்டை PDF எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு 10th mark sheet அதையும் அப்லோடு பண்ணணும். 11th mark sheet அது தேவைன்னா அதையும் அப்லோடு பண்ணணும். அடுத்து 12th mark sheet அல்லது self attach download mark sheet, அதாவது நீங்கள் என்னென்னா 12th mark sheet இருந்தால் அப்லோடு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துருப்பீங்க இல்லையா ஆன்லைனில் இருந்து, அதை வந்து நீங்களே சைன் போட்டு செல்ஃப் அட்டாச்சு போட்டு நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிடலாம். அடுத்து ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், அதாவது டிசி, அதையும் வந்து அப்லோடு பண்ணிடுங்க. அடுத்து பெர்மனெண்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அதையும் நீங்கள் அப்லோடு பண்ணணும். அடுத்து சிக்னேச்சர், உங்களோட சிக்னேச்சரை போட்டு நீங்கள் அதை என்ன பண்ணிக்கோங்க, 20 கேபிலேருந்து 50 கேபிக்குள்ளே எடுத்து அதையும் நீங்கள் வந்துட்டு அப்லோடு பண்ணிடுங்க. அடுத்து இன்கம் சர்டிஃபிகேட் அதையும் நீங்கள் அப்லோடு பண்ணிடுங்க. அடுத்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் அப்லோடு பண்ணிடுங்க. அடிஷ்னல் சர்டிஃபிகேட் ஏதாவது ஆப்ஷனல் இருந்துச்சுன்னா இந்த மாற்றுத்திறனாளி இருக்கலாம், அதுக்கெலாம் வந்துட்டு அவங்க அதை அப்லோடு பண்ணலாம். எதுவும் தேவைன்னா அப்லோடு பண்ணிக்கலாம். ஸோ அப்படியாக சில சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோடு பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ண நினைக்கிறீங்களோ அடிஷ்னலாக சில ஸ்காலர்ஷிப் மோட்டிவ் உங்களுக்கான சில இதெல்லாம் இருக்கும். ஸோ அது சில ஸ்காலர்ஷிப் இதுக்காக அதெல்லாம் அப்லோடு பண்ணலாம். என்சிசி இருந்துச்சுன்னா அது NSS NCC certificate இருந்துச்சுன்னா அதை அப்லோடு பண்ணலாம். இப்படியான அந்த அதர் சர்டிஃபிகேட்டில் நீங்கள் அதெல்லாம் அப்லோடு பண்ணிக்கலாம். சரிங்களா? எல்லாத்தையும் அப்லோடு பண்ணி சப்மிட் கொடுத்த வேண்டியதான். சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான நீங்கள் ஃபீஸ் கட்ட வேண்டியதும் கட்டிட வேண்டியது. கட்டிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கான ஒரு அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்தெந்த காலேஜில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணீங்களோ அந்த காலேஜிலலாம் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்காங்கிறத நீங்கள் அதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ அந்தந்த காலேஜுக்கு போனீங்கன்னா லிஸ்ட்டு ஒட்டியிருப்பாங்க. ரைட்டுங்களா? ஸோ இப்படி நீங்கள் வந்துட்டு இப்போவே இருந்தே நீங்கள் விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் படித்த ஸ்கூலில் டிசிக்கு வந்துட்டு நீங்கள் முதல்ல டிசியை வந்துட்டு எம்எஸ்டிசி கொடுப்பாங்க. அதை வந்துட்டு
நீங்கள் வாங்கிருங்க. அடுத்து உங்களுடைய மார்க் ஷீட் அதை டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் வந்துட்டு உங்களுடைய ஹெச்எம் அண்டு பிரின்ஸிபால்கிட்ட வந்து நீங்கள் ஒரு அட்டஸ்டட் கூட வாங்கிக்கோங்க. ஸோ எல்லா சர்டிஃபிகேட்டையுமே வந்துட்டு கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தகுந்த நீங்கள் விரும்பக்கூடிய கோர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கிடைப்பதற்கு நமக்குள் நாம் குழு வாழ்த்து சொல்லுகிற உங்களுக்கு தகுந்த நீங்கள் விரும்பக்கூடிய கோர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்க நமக்குள் நாம் குழு வாழ்த்துகின்றது. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.